மாணவி பாலியல் வன்கொடுமை தொடர்பாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் தேசிய மகளிர் ஆணையம் விசாரணை. உண்மை கண்டறிய அமைக்கப்பட்ட இருநபர் குழு விசாரணையை தொடங்கியது. P S L V C sixty rocket விண்ணில் செலுத்தப்படும் நேரம் மாற்றம். ஒன்பது ஐம்பத்தெட்டுக்கு பதிலாக பத்து மணி பதினைந்து நொடிகளுக்கு ஏவப்படும் என அறிவிப்பு. அரசு உதவி பெறும் பள்ளி மாணவிகளுக்கான புதுமை பெண் திட்ட விரிவாக்கம் தொடக்கம். கன்னியாகுமரியில் கண்ணாடி கூண்டு பாலத்தையும் திறந்து வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மகர விளக்கு பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை இன்று திறப்பு. ஜனவரி பதினான்காம் தேதி மகர ஜோதி தரிசனத்திற்கு ஏற்பாடு. தமிழக பிரிவைச் சேர்ந்த ஐந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகளுக்கு முதன்மைச் செயலாளர்களாக பதவி உயர்வு. தலைமைச் செயலாளர் முருகானந்தம் உத்தரவு. தமிழ்நாட்டில் அறுபத்து மூன்று காவல்துறை உயரதிகாரிகள் பணியிட மாற்றம். மகேஷ்குமார் அகர்வால் உள்பட நான்கு பேர் டிஜிபியாக பதவி உயர்வு. திருச்சி எஸ்பி வருண்குமார் திருச்சி சரக டிஐஜியாக பதவி உயர்வு. திண்டுக்கல் சரக டிஐஜியாக பதவி உயர்வு பெற்றார் வருண்குமாரின் மனைவி வந்திதா பாண்டே. புயல் பாதிப்புகளுக்கு மத்திய அரசிடமிருந்து நிதி உதவி கிடைக்காததால் நிதிச்சுமை. பொங்கல் பண்டிகைக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படாததற்கு அமைச்சர் தங்கம் தென்னரசு விளக்கம். யார் அந்த சார் என்ற பதாகைகளுடன் சென்னை எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் அதிமுகவினர் போராட்டம். முக்கியமான கேள்வியை எழுப்பியிருப்பதாக அண்ணாமலை பாராட்டு. கொடைக்கானலில் இரவு போல் காட்சியளிக்கும் பகல். கடும் பனிமூட்டத்தால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. அனுமன் ஜெயந்தியையொட்டி நாமக்கல்லில் ஆஞ்சநேயருக்கு ஒரு லட்சத்து எட்டு வடைமாலை சாத்தப்பட்டு சிறப்பு அலங்காரம். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம். அரசு உதவி பெறும் பள்ளி மாணவிகளுக்கான புதுமை பெண் திட்ட விரிவாக்கத்தை தூத்துக்குடியில் முதலமைச்சர் தொடங்கி வைக்கிறார். அதன் நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்ற நான்கு லட்சத்து இருபத்து ஐந்தாயிரம் மாணவிகள் புதுமை பெண் திட்டத்தால் இதுவரை பயன் பெற்றுள்ளனர். வரலாற்று சிறப்புமிக்க புதுமை பெண் திட்டம் பற்றிய குறும்படத்தை இப்போது பார்க்கலாம்.
கல்வி எனும் நீரோடை ஏழை பணக்காரர், உயர்ந்தவர் தாழ்ந்தவர், கிராமம் நகரம் என்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில்தான் நூறாண்டுகளுக்கு முன்பு நீதிக்கட்சி உருவானது. திராவிட இயக்கத்தின் அடிப்படை கொள்கை இதுதான். ஒரு சிற்பி சிலையை செதுக்கும் போது ஒவ்வொரு நொடியும் கவனித்து கவனித்து செதுக்குவதை போல திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் அவர்கள் அனைத்து திட்டங்களையும் தொலைநோக்கு பார்வையுடன் பார்த்து பார்த்து தீட்டுகிறார். கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம், கல்வியுடைய பெண்கள் திருந்திய கழனி என்றார் பாவேந்தர் பாரதிதாசன். அதற்கேற்ப பள்ளிகளில் படித்து வரும் குழந்தைகளுக்கு கல்லூரிகளில் சேர்வதற்கு உள்ள தடையையும் தயக்கத்தையும் உடைப்பதற்குத்தான் புதுமை பெண் திட்டம் நமது அரசால் உருவாக்கப்பட்டுள்ளது. படிக்க வைக்க காசு இல்லையே என்ற கலக்கம் பெற்றோருக்கு இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இத்திட்டம். இத்திட்டம் தொடங்கப்பட்டது முதல் தற்போது வரை சுமார் நான்கு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் மாணவிகள் பயனடைந்துள்ளனர். தற்போது ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்ற எழுபத்தி ஐந்தாயிரத்து இருபத்தி எட்டு அரசு உதவி பெறும் பள்ளி மாணவிகள் பயனடையும் வண்ணம் புதுமை பெண் திட்டம் விரிவாக்கம் செய்யப்படுகிறது. மாதந்தோறும் வழங்கப்படும் ஆயிரம் ரூபாய் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாணவிகளின் சிறு சிறு தேவைகளை பூர்த்தி செய்ய பயன்படுகின்றது.
வணக்கம், என்னோட பேர் கே ஈஸ்வரி. நான் தேர்ட் பிகாம் ஜெனரல் படிக்கிறேன் இந்து காலேஜ்ல. எங்களுக்கு இந்த புதுமை பெண் ஸ்கீம் திட்டம் வந்தது. இது வந்ததுக்கு அப்புறம் நான் வீட்டுல யாரோட ஹெல்ப்புமே இல்லாம எனக்கு வேண்டிய தேவைகளா இருக்கட்டும், நான் இப்ப காலேஜுக்கு வரதா இருக்கட்டும், அது எல்லாமே இந்த ஸ்கீம் மூலியமா தான் நடந்திருக்கு. புதுமை பெண் திட்டத்தை தமிழ்நாட்டிற்கு அறிமுகப்படுத்திய முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னுடைய பேர் வந்து உஷா. நான் வந்து செகண்ட் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரியிலேருந்து வரேன். நான் வந்து புதுமை பெண் ஸ்கீம் மூலயமா மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்குறேன். அந்த காசு வந்து என்னுடைய தேவைக்கு நானே யூஸ் பண்ணிக்கிறேன். பேரண்ட்ஸ் கிட்ட எல்லாம் கேட்காத எனக்கு என்ன வேணுமோ புக்ஸ் எல்லாமே நானே வாங்கிக்கிறேன். இந்த ஸ்கீம் கொண்டு வந்த முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றி.
ஒன்றிய மாநில அரசுகள் வழங்கும்
அரசு உதவி பெறும் பள்ளி மாணவிகளுக்கான புதுமை பெண் திட்டத்தின் விரிவாக்கம் தற்போது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது முதலமைச்சரால். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முரளி கணேஷிடம் கேட்கலாம். முரளி கணேஷ், இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்ட நிலையில் இனி எவ்வளவு பேர் இதன் மூலமாக பயனடைய உள்ளனர், விவரங்கள்?
அதாவது சிவரஞ்சனி, மூன்றாவது கட்டமாக இன்று மட்டும் ஏழாயிரத்தி இருபத்தி எட்டு பேர் வந்து இந்த திட்டத்தின் மூலமாக பயனடைய இருக்கிறாங்க. அதாவது சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழே வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு உயர்கல்வி உறுதி திட்டத்தின் கீழே வந்து அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில த- தமிழ் வழியில படித்த மாணவிகள் வந்து உயர்கல்வி பயில்றதுக்காக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் விரிவாக்க திட்டத்தை தான் முதல்வர் ஸ்டாலின் வந்து தற்போது துவங்கி வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு துவங்கப்பட்ட இந்த திட்டத்துல இதுவரைக்கும் நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பேர் பயனடைஞ்சிருந்தாங்க. ஆனா அவங்க எல்லாருமே வந்து அரசு பள்ளியில படித்த மாணவிகள். முதல் முறையா இப்பதான் இந்த திட்டத்தை விரிவாக்கம் செய்து அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில படித்த மாணவ மாணவிகளுக்கும் இந்த திட்டம் வந்து விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் மூலமாக இன்று மட்டும் ஏழாயிரத்தி இருபத்தி எட்டு மாணவிகள் வந்து பயன்படுறாங்க. இதுல நம்ம இந்த திட்டத்துடைய சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏழை பெண்கள், விவசாய குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் வந்து உயர்கல்வி தொடர முடியாத ஒரு நிலைமை என்பது கடந்த காலங்களில் இருந்தது. இந்த உதவித்தொகையின் மூலமாக அவங்க வந்து கல்வி கற்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆய்வுல வந்து சொல்லப்படுது. அதே நேரத்தில் இந்த ப- இந்த ப- பயனடையக்கூடிய மாணவிகள் ஒரு சிலர்கிட்ட நாம பேசக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைச்சது. அவங்க கேட்கும் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி கல்லூரியில வந்து எங்களுக்கு கல்வி கட்டணம் வந்து கூட வருது. சாதாரணமா கலைக்கல்லூரியில படிக்கணும்னாலே ஆண்டுக்கு வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நாங்க வந்து ஃபீஸ் கட்ட வேண்டியது வருது. மாசம் ஆயிரம் ரூபாய் மாதிரி கொடுத்தாங்கன்னா மீதி ரூபாயை எங்க பேரண்ட்ஸ் மூலமா நாங்க பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல பயனடையக்கூடிய வந்து ஒற்றை பெற்றோர், அதாவது தாயையோ இல்ல தகப்பனையோ இழந்த குழந்தைகள் வந்து கடந்த காலங்களில் கல்வி கற்கிறதுல இருந்த சிரமம், அதாவது உயர்கல்வி தொடர்றதுல இருந்த சிரமம் தற்போது வந்து குறைந்ததாக பார்க்கப்படுகிறது. அதாவது கிட்டத்தட்ட மூன்று சதவீதம் இந்த ஒற்றை பெற்றோரை இழந்த மாணவிகள் வந்து இந்த திட்டத்தின் மூலமாக பயனடைகிறாங்க. மாணவிகள் வந்து தங்களுடைய இலக்கை அடையிறதுக்கு இந்த திட்டம் வந்து உதவியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க சிவரஞ்சனி.
முரளி கணேஷ், நீங்கள் குறிப்பிட்டது போல பெண்கள் உயர்கல்வி பயில வேண்டும் என்பதை ஊக்குவிக்கும் விதமாகத்தான் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டது இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில். தற்போது அது விரிவாக்கமும் செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக மாணவிகள் என்ன சொல்கின்றனர்?
அதாவது மாணவிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தா என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இப்ப அவங்க மாணவிகள்கிட்ட பேசுறதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள் கிடைச்சிது. இந்த உதவி பெறக்கூடியவங்க, உதவி பெற வந்திருக்கவங்க கிட்ட பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, தங்க தங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து டீ கடையில எங்க அப்பா டீ மாஸ்டரா வேலை பார்க்கறாங்க. மாசம் வந்து அவங்களுக்கு தினம் வந்து ஐநூறு ரூபா சம்பளம், அதுல பாதி நாள் வேலை இருக்காது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில என்னால வந்து க- கலை கலைக்கல்லூரி தொடர முடியாத ஒரு நிலைமை இருந்தது. இந்த திட்டத்தின் மூலமா மாசம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறதுனால என்னால வந்து உறுதியா வந்து
மாணவி அனிதா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
அடுத்ததாக வஉசி வேளாண்மை மற்றும் ஆராய்ச்சி கல்லூரியில் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் பயிலும் மாணவி அபிநயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இவர்களோடு பாரத ஸ்டேட் வங்கி பொது மேலாளர் திரு ஜோபி ஜோஸ் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்து ஜெயராஜ் அன்னபாக்கியம் சிஎஸ்ஐ பொறியியல் கல்லூரியில் பிடெக் ஐடி பயிலும் மாணவி விசாலினி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து ஏபிசி மகாலட்சுமி மகளிர் கல்லூரியில் பிஏ ஹிஸ்டரி பயிலும் மாணவி காயத்ரி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இவர்களோடு இந்திய தபால் வங்கி துணை பொது மேலாளர் திரு கோவிந்தராஜ் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக மீன்வளம் மற்றும் ஆராய்ச்சி கல்லூரியில் பயிலும் மாணவி சுவாதி தமிழ்ச்செல்வன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக துளசி சட்ட கல்லூரியில் பயிலும் மாணவி ஜரின் ரோசி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இவர்களோடு இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி மண்டல மேலாளர் திரு லட்சுமி நரசிம்மன் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம்.